வணக்கம் நண்பர்களே, நம்ம டெய்லியும் சாப்பிடக்கூடிய உணவு கூட சேர்த்து ஏதாவது ஒரு காய்கறியை கூட்டாவோ பொரியலாவோ வதக்கலாவோ வச்சு சாப்பிடணும். ஏன் அப்படின்னா காய்கறிகள் வந்து நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மட்டும் கொடுக்கறது கிடையாதுங்க. நம்ம உடல்ல வரக்கூடிய பல விதமான நோய்களுக்கு தீர்வையும் காய்கறிகள் தந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி முள்ளங்கியை சாப்பிட்றதால நம்ம உடல்ல வரக்கூடிய எந்தெந்த நோய்களை குணமாக்கலாம், எந்தெந்த நோய்கள் வரவிடாம தடுக்கலாம், யாரெல்லாம் முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது, யாருக்கெல்லாம் முள்ளங்கி பல வகைகள்லையும் பெனிஃபிட்ஸ் கொடுக்குது, முள்ளங்கிய எந்தெந்த உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, இது மாதிரியான தகவலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த வகையில முதல்ல நம்ம வந்து முள்ளங்கியில இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து எந்தெந்த காய்கறிகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, யாரெல்லாம் முள்ளங்கிய சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ முதல்ல முள்ளங்கியோட முத்தான பயன்கள் பார்க்கலாம். முள்ளங்கி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான செயலை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிகமா தண்ணி குடிக்காம இருக்கிறது, உடல் உழைப்பு குறைவா இருக்கிறது, இது மாதிரியான காரணங்களால இன்னைக்கு நிறைய பேருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகி இருக்கு. உங்க உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து குறைவா இருக்கும் பொழுது மலம் வந்து மலக்குடல்ல இறுகி போய் இருக்கும். சோ அந்த மலத்தை இழக்கக்கூடிய தன்மையுடையது முள்ளங்கி. ஏன் அப்படின்னா முள்ளங்கியில வந்து நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைவாவே இருக்கு. சோ அது வந்து உங்களோட ஒட்டுமொத்த மலக்குடலையுமே தூய்மைப்படுத்தும். மலக்குடல்ல சேர்ந்திருக்கக்கூடிய கழிவுகளை எந்த ஒரு சிக்கலும் இல்லாம வெளியேற்றி மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது முள்ளங்கி. உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னா உடனே முள்ளங்கிய ஜூஸாவோ கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதயம் வந்து மிக மிக முக்கியமான உறுப்பு. அதுதான் நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குமே ரத்தத்தை கொண்டு போகக்கூடியது. சோ இந்த உறுப்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் தடைபடும். உங்களோட இதய தசைகளை வலுப்படுத்தி இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் இயற்கையாவே முள்ளங்கியில நிறைஞ்சு இருக்கு. சோ முள்ளங்கிய நீங்க சாப்பிடும் பொழுது உங்களோட இதய தசைகள் வலுவாகும், இதயம் ஆரோக்கியமா செயல்பட ஆரம்பிக்கும். இதய சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஆயுசுக்கும் வராது. அதுக்கப்புறம் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தோலோட செல்கள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் காரணமா சிலருக்கு தோல்ல சில பகுதிகள் வந்து கலர் மாறி போய் இருக்கும். அதாவது அங்கங்க ரொம்பவே வெள்ளை கலர்ல தோல் மாற்றம் இருக்கும். இதை வந்து வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்குஷ்ட பிரச்சனைக்கு நிரந்தரமான மருந்து எதுவுமே கிடையாது. ஆனா வெண்குஷ்டத்தை அளவுக்கு அதிகமா பரவுறத கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை முள்ளங்கியில இருக்கு. சோ வெண்குஷ்டம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து டெய்லியும் முள்ளங்கி ஜூஸை குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வெண்குஷ்டம் கட்டுப்படும். வெண்குஷ்டத்தை நிரந்தரமா குணமாக்கவும் தாராளமா நீங்க முள்ளங்கி ஜூஸை சாப்பிடலாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலை நோய் இருக்கிறவங்களும் முள்ளங்கி ஜூஸை எடுத்துக்கலாம். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் நம்ம உடல்ல சேர வைக்கக்கூடிய முக்கியமான வேலையை செய்யக்கூடியது கல்லீரல் தான். ஆனா ஒரு சிலருக்கு கல்லீரல்ல கிருமி தொற்று உண்டாகி மஞ்சள் காமாலை நோய் வரும். யாருக்கெல்லாம் மஞ்சள் காமாலை நோய் இருக்கோ அவங்க வந்து காலை மாலைன்னு ரெண்டு வேளைக்கும் தொடர்ச்சியா இந்த முள்ளங்கி ஜூஸை மட்டும் குடிச்சு பாருங்க. உங்களோட கல்லீரல்ல இருக்கக்கூடிய கிருமி தொற்றுகள் எல்லாமே நீங்கி மஞ்சள் காமாலை நோயும் முற்றிலுமா குணமாகும். அதே போல உப்புத்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கிறது, தண்ணி ரொம்பவே குறைவா இருக்கிறது, அதிகப்படியான உடல் சூடு, இது மாதிரியான காரணங்களால ஒரு சிலருக்கு சிறுநீரகத்துல கற்கள் உருவாகி இருக்கும். இந்த கற்களை கரைக்கக்கூடிய தன்மையுடையது முள்ளங்கி. நீங்க டெய்லியும் காலை மாலைன்னு இரு வேளைக்கும் தொடர்ச்சியா ஒரு வாரத்துக்கு மட்டும் முள்ளங்கி ஜூஸை குடிச்சிட்டு வரும் பொழுது உங்களோட சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய கற்கள் எல்லாமே கரைஞ்சி யூரின் வழியா வெளியேறும். அதே போல இந்த முள்ளங்கில அதிக அளவுல நீர்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. சோ இது வந்து உங்களுக்கு சிறுநீர் பெருக்கியாவும் செயல்படக்கூடியது. சிறுநீரக கற்களை கரைக்க கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றதா அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு இயற்கையாவே கிடைக்கக்கூடிய முள்ளங்கிய ஜூஸ் ஆக்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரான பெனிஃபிட் கிடைக்கும். அதே போல உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் தாராளமா முள்ளங்கி ஜூஸை எடுத்துக்கலாங்க. கட்டுப்பாடு இல்லாம கண்ட மேனிக்கும் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றதால இன்னைக்கு நிறைய பேர் உடல் எடை அதிகரிப்பால கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ உங்களுக்கு அதிகப்படியான உடல் பருமன் இருக்கு அப்படின்னா அதை எளிமையான வகையில குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க தாராளமா முள்ளங்கி ஜூஸை சாப்பிடுங்க. முள்ளங்கி ஜூஸ் சாப்பிடும் பொழுது உங்க உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால், கலோரிஸ் எல்லாமே கரைஞ்சி உடல் எடையும் ரொம்ப சீக்கிரத்திலேயே குறைய ஆரம்பிக்கும், அதுவும் ஆரோக்கியமான வழியில. சோ இது வரைக்கும் முள்ளங்கினால நமக்கு வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமா முள்ளங்கிய சாப்பிடலாங்க. உங்களுக்கு அதிகப்படியான ஜுரம் இருக்கக்கூடிய டைம்ல நீங்க ஒரு டம்ளர் அளவுக்கான முள்ளங்கி ஜூஸ் குடிச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான ஜுரம் உடனே குறைஞ்சு போயிடும். சுவாச பிரச்சனை மற்றும் நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் முள்ளங்கியில நிறைஞ்சு இருக்கு. அதே போல உங்களுக்கு ஏதாவது விஷப்பூச்சிகள் கடிச்சு அதனால உங்க உடம்புல ஏதாவது அரிப்பு, தடிப்பு, தோல்ல சிவந்து போய் இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனை இருக்குன்னா அந்த டைம்ல முள்ளங்கிய ஜூஸ் ஆக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு முள்ளங்கி ஜூஸை குடிச்சிட்டு அந்த முள்ளங்கி ஜூஸை வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பூச்சி கடிச்சிருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி பாருங்க. பூச்சிக்கடிக்கு சூப்பரான நிவாரணம் இந்த முள்ளங்கியில அடங்கி இருக்கு. ஸோ இது வரைக்கும் முள்ளங்கியில இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்ப முள்ளங்கியை எந்தெந்த உணவுகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முள்ளங்கிய நீங்க எப்பவுமே பால் கூட சேர்த்து எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா முள்ளங்கி சாப்பிடும் பொழுது உங்க உடல்ல லேசா சூடு உண்டாகும். அந்த டைம்ல நீங்க குளிர்ச்சியோட இருக்கக்கூடிய பாலை சாப்பிட்டீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் உண்டாகும், வயிற்று வலி உண்டாகும். அதே போல தோல்ல அரிப்பை உண்டு பண்ணக்கூடிய தன்மையும் நிறைஞ்சு இருக்கு. ஸோ எப்பவுமே பாலையும் முள்ளங்கியும் ஒன்னா சேர்த்து சாப்பிடக்கூடாது. முள்ளங்கி சாப்பிட்ட இல்லைன்னா பால் சாப்பிட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்க முள்ளங்கியவோ இல்லைன்னா பாலையோ எடுத்துக்கணும். ரெண்டுக்கும் இடையில ரெண்டு மணி நேரம் கேப் இருக்கணும். அதை மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து முள்ளங்கி கூட நீங்க பாகற்காய சேர்த்து சாப்பிடவே கூடாது. இது ரெண்டுமே மிகப்பெரிய நஞ்சுங்க. நீங்க முள்ளங்கியவும் பாகற்காயவும் ஒன்னா சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்க உடல்ல வந்து மிகப்பெரிய நச்சுத்தன்மையை உண்டு பண்ணும். தோல்ல அரிப்பு, சிவப்பு, அதுக்கப்புறம் தோல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். வெண்குஷ்டத்துக்கு வழிவகுக்கக்கூடியது முள்ளங்கி மற்றும் பாகற்காய். சோ இந்த ரெண்டு காம்பினேஷனை எப்பவுமே சேர்த்து எடுத்துக்காதீங்க. மூணாவது, முள்ளங்கி கூட எப்பவுமே வெள்ளரிக்காய் சேர்த்து சாப்பிடாதீங்க. ஏன் அப்படின்னா முள்ளங்கி மற்றும் வெள்ளரிக்காய் இந்த ரெண்டுமே அதிக அளவுல நீர்ச்சத்து உடையது. சோ இந்த ரெண்டையும் நீங்க ஒன்னா சேர்த்து சாப்பிடும் பொழுது இது உங்க உடல்ல நச்சுத்தன்மையை உருவாக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டையும் நீங்க ஒன்னா சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய சைடு எஃபெக்ட் உங்களோட உடல்ல உண்டு பண்றதை நீங்க கண் கூடவே பார்க்கலாம். சோ எப்பவுமே முள்ளங்கியவும் வெள்ளரிக்காயும் ஒன்னா சேர்த்து சாப்பிடாதீங்க. அடுத்து நாலாவது, முள்ளங்கியவும் நீங்க ஆரஞ்சு பழத்தையும் ஒன்னா சேர்த்து சாப்பிடவே கூடாது. இனிப்பு புளிப்பு சுவையோட இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழம் நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஆனா இந்த ஆரஞ்சு பழத்தை நீங்க முள்ளங்கி கூட சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட இதயத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும். தற்காலிக இதய செயலிழப்பை உண்டு பண்ணக்கூடியது இந்த காம்பினேஷன். சோ இந்த ரெண்டு காம்பினேஷனையும் நீங்க ஒன்னா சேர்த்து சாப்பிடாதீங்க. இப்ப எந்தெந்த காய்களோட முள்ளங்கி சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. யாரெல்லாம் முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது அப்படின்னா ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருக்கிறவங்களுக்கு முள்ளங்கி ரொம்பவே நல்லது. ஆனா நம்மள மாதிரி நார்மலா இருக்கக்கூடியவங்க முள்ளங்கிய அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களோட ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைய வச்சிரும். அதே போல ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களும் முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது. இதை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு முள்ளங்கியோட பெனிஃபிட்ஸ், யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்தெந்த காய்கறிகளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.